அந்த டீச்சரோட பேரை சொல்லி அக்கான்னு கூப்பிடுறாங்க. அப்ப அக்கா தங்க, அக்கா தம்பி அப்படின்ற அந்த உறவு, அந்த பந்தம். டீச்சர்னா கை கட்டி நிக்கணும் அப்படின்ற எண்ணம் இல்லாமல், டீச்சர் என்றால் பயந்து நடுங்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் வளரக்கூடிய அந்த பண்பு இருக்கு இல்லைங்களா, அந்த இடம்தான் நல்ல பள்ளி. நல்ல பள்ளிக்கான உதாரணங்களை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று வந்தால் என்னவெல்லாம் இருந்தால் அது நல்ல பள்ளியோ அது அத்தனையும் தாய் தமிழ் பள்ளியில் இருக்கும் பொழுது அதை சொல்லாமல் போக முடியுமா என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்ததை, நீங்கள் உணர்ந்ததை உங்கள் முன்பாகவே காட்சிப்படுத்துகிறேன். இன்னொன்று, மற்ற ஆங்கில வழி பள்ளிகளுடைய மெட்ரிக் பள்ளிகளுடைய ஆண்டு விழாக்களுக்கு சென்றிருப்பீர்கள். உங்களோட உறவுக்காரங்க பிள்ளைங்க படிக்கலாம், இல்ல உங்க சொந்தக்காரங்கள பல பேர் படிக்கலாம். எந்த பள்ளியினுடைய ஆண்டு விழாவிலாவது இந்த கேட் இந்த மாதிரி திறந்திருக்கான்னு நினைச்சு பாருங்க. கேட்டு திறந்திருக்கு, யாரு வேண்டுமானாலும் உள்ளே வரலாம், யாரு வேண்டுமானாலும் வெளியிலே போலாம், யாரு வேண்டுமானாலும் உட்கார்ந்து இந்த கலை நிகழ்ச்சியை கவனிக்கலாம். எந்த குழந்தையும் வரவேற்கப்படுகிறது. அது பல இந்த பள்ளியிலே படித்த பழைய மாணவனாக இருந்தாலும் சரி, வேற்று பள்ளியில படிக்கிற மாணவனாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை உங்களால் ஆங்கில பள்ளியில பார்க்க முடியுமா? ஏன் பார்க்க முடியவில்லை என்பதுதான் கேள்வி. எதற்கு ஏன் பெற்றோர்கள் கேட்டை பூட்டிட்டு பெற்றோரை வெளில நிக்க சொல்றாங்களே, ஏன்? அதுதான் கேள்வி. ஏன் பெற்றோர்கள் வந்து வகுப்பறைக்கு அனுமதிக்கப்படுவதில்லை? அதுதான் கேள்வி. ஏன் ஆண்டு விழா நடத்தினால் ஏதாவது பிரச்சனை வந்துரும் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை மட்டும், அந்த பள்ளியினுடைய குழந்தைகளை மட்டும் அமர செய்து, தேர்ந்தெடுத்த பெற்றோர்களை மட்டும் அமர செய்து ஒரு ஆண்டு விழாவை நடத்த வேண்டிய அவசியம் என்ன என்பதுதான் கேள்வி. ஏனென்றால் தவறு நடக்கும் இடத்தில் தான் பயப்பட வேண்டும். தவறு நடக்கலன்னு சொன்னா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொன்னாரு. சில குழந்தைகளுக்கு அலங்காரம் பண்ணி இங்க வந்து டான்ஸ் ஆட போறாங்க, பாட்டு பாட போறாங்க. எல்லோருக்கும் அந்த வாய்ப்பை தர முடியல. எனவே எல்லா பிள்ளைகளும் இங்க வந்து பாட போறாங்க, எல்லா குழந்தைகளும் மேடை ஏறினாங்க. ஆனா எந்த குழந்தையாவது டான்ஸ் ஆடாம பாட்டு பாடிச்சா நினைச்சு பாருங்க. நாட்டியம் ஆடாமல், கால்களை அசைக்காமல், கையை அசைக்காமல் வெறும் பொம்மை போல் நின்று எந்த குழந்தையாவது பாடிச்சா? இல்லையே. எல்லா குழந்தையும் அது எந்த சொல்லை உச்சரிக்கிறதோ அந்த சொல்லினுடைய பொருள் உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல் முகபாவனையிலிருந்து, கையசைவிலிருந்து, காலசைவிலிருந்து உடலசைவை காட்டியிருக்கிறது. அப்படி என்றால் அந்த பாட்டை முழுமையாக அந்த குழந்தை உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்றால், இயல்பாக அந்த பாட்டை கற்றுக்கொள்ளவில்லை என்றால், அந்த பிள்ளையால் மேடையிலே வந்து இவ்வளவு பேர் முன்னாடி அதை செய்ய முடியுமா? நினைத்து பாருங்கள். நீங்க எந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மேடைக்கு போய் பார்த்தாலும் மேடையில ஏற்றப்பட்ட எல்கேஜி யூகேஜி குழந்தை அழாம கீழே இறங்கினதே கிடையாது. பின்னாடி இருந்து டீச்சர் கத்திக்கிட்டே இருப்பாங்க, குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். ஆனா இங்க எந்த குழந்தையால அழுதுரா பாருங்க, அதுக்கு பயமே இல்லை. அது பாட்டா வருது, வீர ஆவேசமா பேசுது, அது பாட்டா வருது, கத்தி பாட்ட பாடுது, உரக்க பேசுது, உரக்க பாடுது, உரக்க சிந்தனைகளை இங்க விதைத்து விட்டு செல்கிறது. இப்படி ஒரு பள்ளிக்கூடம் என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் நடத்திய மரத்தடி பள்ளிக்கூடத்தில் தான் பண்டிட் நேருவுடைய மகள் இந்திரா காந்தி பயின்றாள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்திரா பிரியதர்சினியாக இருக்கும் பொழுது அவங்க வந்து ஏர் கண்டிஷன் ரூம்ல படிக்கல. ரவீந்திரநாத் தாகூர் கிட்ட தான் அவங்க அப்பா பண்டிட் நேரு அனுப்பினார். அவர் எங்க வச்சு பாடம் நடத்துறாரு? மரத்துக்கு அடியில வச்சுதான் பாடம் நடத்தினார். எந்த குழந்தைகள் எல்லாம் இயற்கையோடு இயல்பாக கற்றுக்கொண்டிருக்கிறதோ அந்த குழந்தைகள் எல்லாம் உலகத்தின் மிகச்சிறந்த உன்னத தலைவர்களாக, உன்னத விஞ்ஞானிகளாக, இந்த சமூகத்தை நேசிக்கக்கூடியவர்களாக வளர்ந்திருக்கிறார்கள். உங்கள் பள்ளியை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் பள்ளியில உங்க தாளாளருடைய பொண்ணு இந்த பள்ளி ஆரம்பித்த அந்த ஆண்டிலே இங்க மொட்டு மலர் வகுப்பில சேர்ந்திருக்காங்க. மொட்டு வகுப்புல சேர்ந்தவர்கள், எல்கேஜில சேர்ந்தவங்க ஐந்தாம் வகுப்பு வரை இந்த பள்ளியில் பயின்றவர். ஐந்தாம் வகுப்பு வரை இந்த பள்ளியில் பயின்றவர் இன்று சரளமாக ஆங்கிலம் பேசக்கூடிய ஒரு பொறியியல் கல்லூரியிலே நான்காம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறார். அவரோடு இதே பள்ளியில் படித்து ஐந்தாம் வகுப்பை தமிழ் வழியில் முடித்தவர் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளோடெல்லாம் போட்டி போட்டு பிளஸ் டூல கோவை மண்டலத்திலேயே இரண்டாவது மாணவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாள். அது உங்கள் பள்ளிக்கு பெருமை இல்லையா? தமிழ் வழியிலே பயின்றவர், எல்கேஜி வகுப்பிலிருந்து தமிழ் வழியிலே பயின்றவர் கோவை மண்டலத்தில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அரசினுடைய ஸ்காலர்ஷிப்ல அவங்க பணமே செலவு செய்யாமல் அரசினுடைய உதவியோடு பொறியியல் படிப்பை முடிக்கின்றார். ஒரு இன்ஜினியரிங் படிக்க முடியுது. அப்படி என்றால் தமிழ் வழியில் கற்றால் நம்மால் மருத்துவம் படிக்க முடியும், நம்மால் பொறியியல் படிக்க முடியும், நம்மால் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத முடியும், ஐபிஎஸ் எக்ஸாம் எழுத முடியும். ஏற்கனவே பொறியியல்ல சில பிரிவுகள் தமிழ் வழியில் பயிலலாம், தமிழ் வழியில் தேர்வு எழுதலாம் என்று பல்கலைக்கழகமே சொல்லிடுச்சு. மருத்துவத்திற்கு தேவையான அத்தனை புத்தகமும் ரெடியா இருக்கு. எந்த குழந்தையாவது நான் தமிழ்ல தான் எழுதுவேன்னு சொன்னா அரசாலோ பல்கலைக்கழகத்தாலோ நீ தமிழில் எழுதக்கூடாது என்று சொல்லவே முடியாது. அந்த அளவிற்கு சட்டங்கள் இருக்கின்றன. இந்த சட்டம் அந்தந்த குழந்தைகள் எந்த மொழியில் விரும்புகிறதோ அந்த மொழியில் பயில்வதற்கு வாய்ப்பளிக்கின்றது. ஒரு கல்வி என்பது ஒரு பண்பாட்டை வளர்க்க வேண்டும். பண்பாட்டை வளர்ப்பது மட்டுமே கல்வியாக இருக்க முடியும். அப்படின்னா பண்பாடுனா என்ன? சாதாரணமாக தெருவில் நடந்து செல்கிறோம். நடந்து செல்லும் பொழுது முள்ள மிதிக்கிறோம்.
முள்ள மிதிச்ச உடனே கால்ல ரத்தம் வருது. எதிரா வர்றவங்க கேக்குறாங்க, என்னங்க காலுக்கு ஆச்சுன்னு கேக்குறாங்க. யாராவது நான் முள்ள மிதிச்சிட்டேன்பா அப்படின்னு சொல்லியிருக்கோமா? நினைச்சு பாருங்க. நாம என்ன சொல்லுவோம்? முள்ளு குத்திடுச்சுங்க அப்படின்னு சொல்லுவோம். முள்ளா நடந்து வந்து உங்க காலை தேடி குத்திச்சு, நினைத்து பாருங்கள். அப்ப சாதாரணமாக யதார்த்தமாக வாழ்க்கையில நடக்கக்கூடிய இந்த நிகழ்வை கல்விக்கூடங்கள் அடையாளப்படுத்துகிறது. அந்த குழந்தை கிட்ட என்ன கத்து கொடுக்குதுன்னு சொன்னா, இத பாரு, அங்க முள்ளு இருக்கு, முள்ள நீ மிதிக்கிற, முள்ள மிதிச்சா என்ன ஆகும்? முள்ளுக்கு வலிக்கும். முள்ளு என்ன, செடியினோட ஒரு பகுதி தானே. நீங்க மிதிச்சதுனால அந்த பகுதி நாசமாகுது இல்ல, அந்த பகுதி உடைஞ்சு போகுது இல்ல. அப்ப யார் தப்பு பண்றது? நீங்க தானே தப்பு பண்றீங்க. எனவே அதை புரிய வைத்து, யாராவது காலில் எப்படி ரத்தம் வந்தது என்று கேட்டால், நான் தவறுதலாக முள்ளின் மீது காலை வைத்து விட்டேன், அதனால் என் காலில் காயம் ஏற்பட்டது, நான் தவறாக நடந்து முள்ளை மிதித்ததற்கு வருத்தப்படுகிறேன் என்று ஒரு குழந்தை சொல்கிறது என்றால் அந்த குழந்தைக்கு பண்பாடு வளர்கிறது என்று அர்த்தம். அதுதான் பண்பு. ஏற்கனவே இருக்கிற நல்ல குணங்கள், இருக்கின்ற நல்ல குணங்களை மேலும் வளர்த்தெடுப்பது. கண்ணுக்கு எதிராக தெரியக்கூடிய விஷயங்கள்ல எது நல்லது எது கெட்டது என்று புரிய வைப்பது, அதுதான் பண்பாட்டாக இருக்க முடியும். இந்த பள்ளியை சுற்றி பாருங்க, இந்த பள்ளியில பல்வேறு மக்களுடைய போட்டோ வச்சிருக்காங்க. பன்மணி புலவர் அப்பாதுரையார் பல மொழிகளை கற்று உணர்ந்தவர், தமிழ் மொழியில் மிகச்சிறந்த அறிவாளி. மறைமலையார், மறைமலையாருடைய படத்தை வச்சிருக்காங்க, மறைமலையடிகளாருடைய படத்தை. மறைமலை அடிகளார் தமிழ்ல தனித்தமிழ் தந்தை என்று போற்றப்படுபவர், ஆங்கிலத்தில் மிகச்சிறந்த புலமை பெற்றவர். அம்பேத்கர் அவர்கள் மிக ஆழமாக சமஸ்கிருதத்தை படித்தவர். வேதங்களுடைய முகத்திரையை கிழிப்பதற்காக அந்த வேதங்கள் எந்த மொழியில் எழுதப்பட்டதோ அந்த மொழியையே படித்தவர் தான் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் அவங்களுடைய தொடக்க கல்வியெல்லாம் எங்க இருந்தது? தாய்மொழியில தான் இருந்தது. அம்பேத்கருடைய தொடக்க மொழி அவருடைய தாய்மொழியில் இருந்தது. மகாத்மா காந்தியினுடைய தொடக்க கல்வி அவருடைய தாய்மொழியில் இருந்தது. அவரவர்கள் தாய்மொழியில் தொடக்க கல்வியை பயின்றவர்கள் மட்டுமே பிற்காலத்தில் மிகச்சிறந்த மனிதர்களாக வர முடிந்தார்கள் என்பது இவர்கள் எல்லாம் எடுத்துக்காட்டு. அதைத்தான் இந்த பள்ளியிலே அத்துணை தலைவருடைய படத்தையும் இங்கே வைத்து இந்த குழந்தைகளுக்கு எடுத்துக்காட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு மிகச்சிறந்த அறிவியல் செய்தியை இங்கே நீங்கள் கேட்டிருக்கலாம். எதனாலே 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 என்று அந்த குழந்தை கேட்டது. இந்த எதனாலே என்ற கேள்வி கேட்பதற்கு மற்ற பள்ளிகளில் அனுமதிக்கிறார்களா என்பதுதான் முக்கியமான கேள்வி. எங்கேயாவது போயிட்டு எதனாலே அப்படி கேட்ட முடியுமா? கேட்ட முடியாது. பரிணாம வளர்ச்சியினுடைய மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு யாருன்னு கேட்டீங்கன்னா வள்ளலார். ஆறு திருமுறைகள் எழுதிய வள்ளலார் அவர்கள் முதல் ஐந்து திருமுறைகள்ல இறைவனை பற்றியெல்லாம் பாடியவர்கள், சிலைகளை பற்றியெல்லாம் பாடியவர்கள். கடைசி திருமுறையில் மக்களுடைய பசியை பத்தி பாடுறாரு.
பசி இருக்கக்கூடியவன் இருக்கவே கூடாது என்று சொல்கிறார். அதற்கு தான் சத்திய தர்ம சாலையை ஏற்படுத்துகிறார். கண்மூடி பழக்கம் மண்மூடி போகன்னு சொல்றாரு. மதம் எனும் பேய் பிடியாதிருக்க அப்படின்னு சொல்றாரு. அவர் ஆன்மீகத்தினுடைய மிகச்சிறந்த உச்சிக்கு வள்ளலார் அவர்கள் செல்கிறார் என்றால் அவருடைய பரந்த விரிந்த அனுபவம் தான், பட்டறிவு தான். இன்று நமக்கு மிகவும் பாடுபட்டு ஒரு பொது பாடத்திட்டம்.